2 Corinthians 5:21 says,
2 கொரிந்தியர் 5:21 21
okay, அது தெரிஞ்ச வசனம் தான். If any man is in Christ, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன், okay, he's a new
குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியாய், creation.
5:17. Yeah, he's a new, is he a new man? Is he a new woman?
அவன் புதிய மனிதனா?
Is he a new woman?
அவன் புதிய பெண்ணா?
No.
இல்ல,
He's a new creation.
புதிய கிரியை, புதிய கிரியேஷன், சிருஷ்டி,
சிருஷ்டி. இல்ல நம்ம பாஷையில சொன்னா புது ஜந்து.
புது ஜந்து.
Okay. See, Paul gets confused. Paul gets confused.
பால் வந்து குழம்பி போயிருக்கிறார்.
What to call him?
என்னதான் நான் இதை கூப்பிட?
He is man and God.
இது ஒரு மனிதன், கடவுளும்
See, he is God.
அவர் தேவனாய் இருக்கிறார், மனிதனாகவும் இருக்கிறார்.
He is man. But he is God. God has come inside man.
தேவன் மனிதனுக்குள்ள வந்து இருக்கிறார்.
Now what to call him?
என்னதான் அவரை கூப்பிட முடியும்?
Can I call him God?
அவரை கடவுள்னு கூப்பிட முடியுமா?
Can I call him man?
ஆனால் மனிதன் கூப்பிட முடியுமா?
What to call him?
என்னன்னு தான் கூப்பிட முடியும்.
So he said he's a new creature. Yeah, he's a new creation. I don't know how to call him.
அதனால் என்ன சொல்லிட்டாரு? அவனை ஒரு புது ஜந்துன்ட்டார்.
Hallelujah.
Hallelujah.
Many times we use the word, but we don't know what it is.
அநேக நேரத்தில் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறதுல, ஆனால் அது என்னன்னே தெரியல.
Okay. So new creation means we are not human beings.
New கிரியேஷன்ஸ்னா நம்ம ஹியூமன் பீயிங் இல்லை, மனிதர்கள் அல்ல.
So once we know that, we will not behave like human beings.
அது தெரிஞ்சுக்கிட்டாலே மனுஷனை போல செயல்பட மாட்டோம்.
God says, Jesus tells Peter, how can you have the thoughts of man? Get thee behind me, Satan.
இயேசு பேதுருவிட்ட சொல்லுகிறாரு, எப்படி
மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாயே, என்னை விட்டு அப்பால போடுறாரு, சாத்தானேன்றாரு.
போர்
Because man and Satan sometimes think alike, but God and Satan cannot think alike, so we cannot think like man.
மனுஷனும் பிசாசும் சில நேரங்களில் ஒன்றா யோசிக்க முடியும். ஆனால் மனுஷனும் ஆண்டவரும் சேர்ந்தா அதே போல யோசிக்க முடியாது.
Even if you forget my sermon, just don't remember this drawing.
என் மெசேஜை மறந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த டிராயிங்கை மறந்துடாதீங்க.
Please read John chapter 14.
யோவான் 14,
I'm sorry, I'm equating God to some figures, but it's okay, but still, now what? Now see, just imagine,
இதை சும்மா யோசித்து பாருங்க.
this is Father.
இதுதான் தகப்பன்,
Okay?
பிதா.
Now we'll say triangle is Jesus.
இந்த முக்கோணம் வந்து இயேசு.
I drew it like this in my Bible and I just want to draw it here.
Bible இப்படி தான் நான் எழுதி வச்சிருக்கேன், அதே போல் நான் உங்களுக்கு எழுதி காட்டுறேன்.
See, I am, Jesus is whom? Jesus is in the,
இயேசு எங்க இருக்கிறாரு?
Jesus
இயேசு
is in the Father.
தகப்பனுக்குள்ள காணப்படுகிறார்.
Okay. Okay, next. படிங்க.
பிதா என்னிலும் இருக்கிறதை.
Jesus is in the Father.
இயேசு தகப்பனுக்குள்ள இருக்கிறார்.
Okay, should we draw it little bigger? Yeah, அந்த black bagல டஸ்டர் இருக்குது. அந்த black bagல, அதில் இல்லை, பேக் பேக்கில்.
duster
ஓகே, இது தெரியுதா உங்களுக்கு பின்னாடி? Or should I draw it bigger?
தெரியுது.
Okay, that fine, very good. So Father, Jesus, again Father.
தகப்பன், இயேசு தகப்பன்.
Okay, அப்புறம்
அப்படி இல்லாவிட்டாலும்
இல்லை அதெல்லாம் வேணாம். அடுத்தது 20.
20. நான் என்னில்.
நான் என் பிதாவிலும் நீங்கள் என்னிலும்
இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்? okay
Where are we? நம்ம எங்க? Where are we?
Okay.
நான் உங்களிலும் இருக்கிறதை
ஐயோ இருங்க இருங்க, இன்னொன்று விட்டோமே.
<laughs>
ஓகே, இது புரியுதா உங்களுக்கு? Should I draw it again? Yeah,
இது திருப்பி வரையணுமா உங்களுக்கு? புரியுதா இது?
I'll draw it again. ஒரே நிமிஷம்.
அந்த ஸ்கொயர் தான் நம்ம இல்லை, அது நம்ம
ஓ, ஸ்கொயர்னே எழுதிட்டேனா? சரியான மண்டமா நிற்க நான்.
<laughs> We we me we.
Me, I thought of writing Theo. Okay okay, will okay.
So இதுதான் நம்ம.
I am, Jesus says, I am
இயேசு சொல்லுகிறார், நான்
in the Father.
தகப்பனுக்குள்ள காணப்படுகிறேன்,
காணலாம் படல, இருக்கிறேன், அவ்வளோதான்.
இருக்கிறேன். Okay,
I am in the Father. Okay. அப்புறம் நம்ம எங்கே
நீங்கள் என்னிலும்
நீங்கள்
இருக்கிறோம்? Okay.
நான் உங்களிலும்
Okay, if I have different colours it will be good. Okay.
இருக்கிறதை அந்நாளிலே நீங்கள்
அப்போ முன்னாடி ஒரு வசனம் படிச்சிங்களா? அது
நான் பிதாவிலும்
நான் பிதாவில் இருக்கிறாரு. ஓகே, இருங்க இருங்க, மறுபடியும் வரையணுமே.
பிதா என்னிலும்
பிதா என்னிலும்.
I'm coming once more. The Father is in me.
இருக்கிறதை நான்
See, this is where we are.
Wow. Wow.
Hallelujah. Now where are you? I will draw you here. I'll bold it. Make it bold.
நம்ம எங்க இருக்கிறோம்? நடுவுல.
Now tell me, if somebody has to touch you, they have to pass through the first gate, the second gate, the third gate, touch you, and again inside Jesus is there. Hallelujah.
இப்போ யாராவது இவ உங்களை தொடணும்னா first gate, second gate, third gate, அதையும் தாண்டி உங்களை தொடணும்னா உங்களுக்குள்ளே இயேசு இருக்கிறார்.
உங்களை தொட முடியுமா? You think there's someone born to touch you?
உங்களை யாராவது தொடணும்னு ஆசைப்பட்டா கூட தொட முடியுமா?
Amen. So now his character is intertwined with your character.
amen. அவருடைய கேரக்டர் உங்களோட பிணைந்திருக்கிறது.
Hallelujah. You are not somewhere sitting here alone and God is not here. You're not asking God for help. He is already in you, around you, within you, everywhere. He's you and God are intertwined.
நீங்க எங்கேயோ தூரமா ஒரு இடத்துல இருந்துட்டு அவர்கிட்ட பலனை கேட்டுருக்குன்னு இல்லை, அவர் உங்களுக்குள்ள இருக்கிறார், உங்களோட இருக்கிறார்.
புரிஞ்சவங்கெல்லாம் ஒரு ஹalleluya.
எனக்கு இந்த ரெவலேஷன் வரும்போது நான் அப்படி when I got this revelation and I drew this picture in my Bible,
இந்த வெளிப்பாடு எனக்கு வரும்போது இந்த படத்தை நான் பைபிளில் வரைந்தேன்.
I was not sitting.
நான் உக்காந்துட்டு இல்லை.
Because what a gracious God we have.
எவ்வளோ கிருபை என் ஆண்டவராய் காணப்படுகிறார்.
What a loving God we have.
என்னை நேசிக்கிற தகப்பனாய் இருக்கிறார்.
You are not alone. You are intertwined with God, the Father, Jesus. And now where is the Holy Spirit in all this?
நான் தனிமையா இல்லை, நான் பிணைந்திருக்கிறேன்.
See, we are so much used to segregating, cutting the Father from the Holy Spirit and Son.
ஆவியானவர் எங்க இருக்கிறார்?
No, no, all the three are one and one in three and three in one. It's like that.
நம்ம ரொம்ப அழகாக எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி பேசுவோம். தகப்பன், குமாரன், ஆவியானவர் அப்படின்னு தனியாக பேசிக்கிட்டே இருப்போம்.
So, Holy Spirit, Father is called. Okay, if you want to know about that, I'm writing a book on peace.
நான் பீஸ்ன்ற ஒரு புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கிறேன்.
And I've written about how there is peace in the Trinity.
நான் அதில் திரியேக தேவனுக்குள்ள எப்படி பீஸ் இருக்குன்னு எழுதியிருக்கேன்.
Please pray that the book should be finished soon because I'm writing for a long time. Not writing, leaving it, and then again doing it.
தயவுசெய்து ஜாம் பண்ணிக்கோங்க, அந்த புக்கை நான் சீக்கிரமாக எழுதி முடிக்கட்டும். ஏன்னா எழுதிட்டு கொஞ்ச நேரம் பிரேக் விட்டுறேன், கண்டினியூஸாக நான் எழுத முடியல.
Yes. Okay. So we are intertwined. We have the nature of Christ.
நம்ம தேவனோட பிணைந்து இருக்கிறோம்.
We are not human beings.
தேவனுடைய சுபாவம் நம்ம வாழ்க்கையில் இருக்கு. நம்ம மனிதர்கள் அல்ல,
Can you turn to your neighbor and say, we are not human beings.
நம்ம மனிதர்கள் அல்ல,
We are intertwined with God.
நம்ம ஆண்டவரோட பிணைந்து இருக்கிறோம்.
இல்ல, அப்படி சொல்லாதீங்க. நல்ல உணர்ச்சியோட சொல்லுங்க பார்க்கலாம்.
Come on, realize and tell it to your neighbor. I want you to realize and tell.
Because preachers often say, turn to your neighbor and say, ah, okay, blah, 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 blah. No, not like that. Really know it, realize what you are saying and say it. Come on, turn to your neighbor, feel that and then tell it.
அதை ஃபீல் பண்ணி சொல்லுங்க பார்க்கலாம். சும்மா சொல்லணுன்றதுக்காக சொல்லாதீங்க.
Hallelujah.
Hallelujah.
So we cannot behave like mere human beings.
So அதனால நம்ம சாதாரண மனிதர்களை போல நம்மளால பிஹேவ் பண்ணக்கூடாது.